Welcome to Indian authentic recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ அளவுள்ள 8 நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். அதற்கு ஏற்றாற் போல தான் இதில் இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன். நார்த்தங்காய் எப்போவும் எல்லா சீசன்லேயும் நல்லா கிடைக்கும். நல்ல காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வாங்கி வச்சு ஒரு நாள் ஆன பிறகு இது போல் நார்த்தம்பழமாக மாறிடுச்சு. இதை நான் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. நார்த்தங்காயோடைய தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் வேக வச்சு எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். முதல்ல வேக வச்சுக்கலாம். நார்த்தங்காயை நல்லா கழுவிட்டு ஒரு பேனில் போட்டு 2 டம்ளர் அளவு தண்ணீர் ஊற்றி மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே மூடியை திறந்து இது போல் திருப்பி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். தண்ணீரை வடிச்சிட்டு சூடு ஆறிய பிறகு கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொட்டைகளை எடுத்துடணும். வாயில் கடிப்படும் போது ரொம்ப கசக்கும். நார்த்தங்காயில் அதிக அளவு விட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இதை ஊறுகாய் போட்டு சாப்பிடலாம், ஜூஸாக குடிக்கலாம், இல்லது நார்த்தம்பழத்தை லெமன் ஜூஸ் போல் புழிஞ்சி சாதம் தாளிக்கலாம். இதே போல் நார்த்தம்பழச்சாறை பிழிஞ்சி தண்ணீர் சேர்த்து கலந்து இனிப்பு சுவைக்கு தேன் பனங்கற்கண்டு சேர்த்து கர்ப்பிணிகள் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா சுகப்பிரசவம் நடக்கும். மசக்கை நேரத்தில் ஏற்படுற வாந்தி மயக்கம் குறையும், பசியை தூண்டும். இதை எல்லாத்தையும் ஃப்ரையிங் பேனில் ட்ரை ரோஸ்டாக ஒன் பை ஒன்னாக வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கடுகு வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு பொரியணும், வெந்தயம் லேசாக செவந்து வரணும், வாசனை வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அடுத்தது காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாயை வறுக்கும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேனுடைய சூட்லேயே பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கிட்டா போதும். இப்போ இது எல்லாத்தையும் சூடு ஆறுன பிறகு மிக்சியில் சேர்த்து நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க நார்த்தங்காயில் இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஊறுகாய்க்கு எப்பவுமே உப்பு காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க எல்லாம் ஓகேவா இருக்கா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வினிகர் இருந்துச்சுன்னா 1 ஸ்பூன் அளவு வினிகர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நான் இருந்ததுனால சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கறதுனால ஊறுகாய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, விட்டுருங்க. ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணணும். அதிக அளவு நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து வச்சிங்கன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்து பொரிய வச்சுக்கலாம். இப்போது மீண்டும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வறுபட்ட உடனே கலந்து வச்சுருக்கிற நார்த்தங்காய் ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். சூடோடு சேர்த்து இது போல் கிளறி விட்டுக்கணும். இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நல்லா புளிப்பு காரமாக டேஸ்டான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் எலுமிச்சை ஊறுகாயை நீங்கள் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.